வாராய் என துவங்கும் பேதாய் கேளாய் நீ தாய் மானார் மோகத்துடன் ஏ அறிவில்லாதவனே இங்கு வா நான் சொல்வதைச் கேள் எப்பொழுதும் நீ தாவி பெண்களிடம் கொண்ட காமத்துடன் ஊடாடாது சிற்றின்பாசியாகிய குற்றத்திலே கொண்டு அலையாமல் உனக்குள்ளே ஆராய்ந்து பார் மாறா ஞான சுடர்தான் என்று உனக்கு இயற்கையாகவே உள்ள பகுத்தறிவை உபயோகித்து ஆராயாதே ஆராய் பேராம் ஆனா வேத பொருள் கான் என்று ஆழ்வாய் ஆராயாதே ஆராய் உலகப் பொருட்களை ஆராய்வது போலல்லாமல் மெய் அறிவுடன் ஆராய்ந்து பார்ப்பாயாக அப்படி செய்தால் பேராம் பெறத்தக்க அரும்பொருளான ஆனா வேத பொருள் அழிவில்லாத வேத ரகசியத்தை கான் என்று உணர்ந்து கொள் என்று உபதேசித்து என்னை ஆழ்வாய் என்னை ஈடுதல் செய்ய வேண்டும் நீதான் நாதா பார்மீது ஆறு வேறு ஆள் கைக்கு உரியாராம் நீதான் நாதா முருகப்பெருமானை நீதானே என் ஆதிக்கு உரிய தலைவன் பார் மீது இந்த பூமியிலே ஆழ்கிக்கு உரியாராம் என்னை ஆள்வதற்கு உரிமை உடையவர் வேறு யார் வேறு யார் இருக்கிறார்கள் எல்லாம் உன் எல்லாரும் உன்னடிமை என்பார் பட்டினத்தார் தோரா வானோர் சேனாதாரா சூரா சாரர் புனமாகு தோரா வானோர் சேனாதாரா தோல்வியே காணாத சேனாபதியே வானோர் சேனாதாரா தேவசேனைகளுக்கு அஸ்திவாரம் போன்றவனே சூரா சூரனே சாரர் பொனமாது வள்ளிமேறிச் சாரரில் இருந்த வள்ளியின் தோள் தோய் தோள் ஈராரா மாசூர் தூளாய் வீழ தோள் தோய் தோள் ஈராரா தோளை அணைத்த பன்னிரு உயர்த்தவனே மாசூர் தூளாய் வீழ பெரிய சூரன் தூளாகி அழிய சிறுதாரி சீராவாலே வாளாலே வேலாளி சேதித் திரும்பீரா சிறுதாரி சீராவாலே சிறிய கூரிய உடை வாளாலும் வாளாலே வாளாலும் வேளாளே சேதித்திடும் வீரா வேளாலும் வெட்டி அழித்த வீரனே சேயே வேளே பூவே கோவே தேவே தேவ பெருமாளே பாலனே செவ்வேளே அழகனே தலைவனே தேவனே தேவர்கள் வணங்கும் பெருமையனே முகப்பெருமானே நீதானே என் ஆவி தலைவன் இந்த பூமியில் இனி ஆட்கொள்வதற்கு உரிமையுடையவர் வேறு யார் இருக்கிறார்கள் ஆகையால் தேவரின் அடியனை பார்த்து ஏ அறிவில்லாதவனே இங்குவா நான் சொல்வதைச் சற்று கேள் சிற்றின்பு ஆசியாகிய குற்றத்திலே சிக்கிக்கொண்டு அலையாமல் உனக்குள்ளே ஆராய்ந்து உனக்கு இயற்கையாகவே உள்ள பகுத்தறிவை உபயோகித்து உலகப் பொருட்களை ஆராய்வது போலல்லாமல் மெய் அறிவுடன் ஆராய்ந்து அப்படி செய்தால் பெறத்தக்க அரும்பொருளான அழிவில்லாத வேத ரகசியத்தை உணர்ந்து கொள் என்று உபதேசித்து என்னை ஈடு செய்ய வேண்டும் மாசூடாடூடேபாராய் மாறாஞான சுடர்தானின்றாராயதே யாராய் பேரம் நானாவேத ஊருளகாணேன்றாள்வாய் நீ ोरावा सेनादारं सूरसारुनमाद् तोल् तोड़ तोय् तोड़ तोळीरारमासूर्ूळ् वी सारै सीरबाले बाळे से मीरा से ये... 哦。